உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிற போது அவர்கள் என்னதான் காவல்துறையை வைத்து மக்களை ஒடுக்கினாலும், இராணுவத்தை வைத்து மக்களை மிரட்டினாலும், மக்களுக்கு முன்னால் அவைகளெல்லாம் தோற்று போய்விடும் என்பதற்கு சமீபத்தில் நிறைய உதாரணங்கள் உலகத்தில் உருவாகி கொண்டிருக்கு. பங்களாதேஷில் ஏற்பட்ட இளைஞர்களின் புரட்சி அந்த நாட்டினுடைய பிரதமரை தப்பித்து நாட்டை விட்டு ஓட வைத்தது. அதே போல இலங்கையில் ஏற்பட்ட இளைஞர்களினுடைய புரட்சி இலங்கையை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு இலங்கை மக்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருந்த ராஜபக்சே குடும்பத்தை வேரோடு சாய்த்து அங்கிருந்து அவர்களை தலைமறைவாக ஓட வைத்தது. அதை தொடர்ந்து இன்றைக்கு இந்தியாவுக்கு பக்கத்திலே இருக்கிற நேபாளம் என்கிற நாட்டில் ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டு உலகமே வியந்து பார்க்கிற அளவுக்கான கடும் நெருக்கடியை அந்த நாடு சந்தித்து கொண்டு இருக்கிறது. உண்மையா நேபாளம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் மன்னராட்சி அங்க வந்து இருந்துச்சு. உலகத்தில் இருக்கிற ஒரே இந்து நாடு நேபாளம் என்று போற்றப்பட்டு கொண்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு மன்னராட்சி முடிவுக்கு வந்து மக்களாட்சி தொடங்கியது. மக்களாட்சி உருவாகி இந்த பதினெட்டு ஆண்டு காலத்துல பதினாறு முறை ஆட்சி கவிழ்ப்புகள் நடந்திருக்கிறது. இதுல இன்றைக்கு நேபாளத்தினுடைய பிரதமராக இருக்கிற கே பி சர்மா ஒலி என்பவர் மூன்று முறை நேபாளத்தினுடைய பிரதமராக இருந்திருக்கிறார். இந்த சூழலில் நேபாளத்து இளைஞர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து இன்றைக்கு இவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான காரணங்கள் இரண்டு என்று சொல்லுகிறார்கள். ஒன்று, நேபாள அரசியல்வாதிகளினுடைய தொடர்ந்த ஊழல் செயல்பாடு, தொடர்ந்த மக்கள் விரோத செயல்பாடு. ரெண்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த செப்டம்பர் முதல் வாரம், அதாவது இந்த செப்டம்பர் முதல் வாரத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட சமூக ஊடகங்களுக்கு நேபாள அரசு தடை விதித்திருந்தது. இந்த ரெண்டு காரணங்களால தான் நேபாளத்தை சேர்ந்த இளைஞர்கள் அப்படியே ஒரு பேரலையாக எழுந்து இன்றைக்கு பிரதமரினுடைய வீட்டை நெருப்பு வைத்து கொளுத்திருக்கிறார்கள்.
முன்னாள் பிரதமரினுடைய வீட்டை நெருப்பு வைத்து கொளுத்தியதில் அவருடைய மனைவி தீயில் கருகி இன்றைக்கு இறந்திருக்கிறார். நேபாள பாராளுமன்றம் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கிறது. நேபாளத்தினுடைய சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றம் நெருப்பு வைத்து சாம்பலாக்கப்பட்டிருக்கிறது. பல மந்திரிகள் ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். நேபாளத்தினுடைய பிரதமராக இருந்த கே பி சர்மா ஒலி தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு துபாய் நாட்டுக்கு தப்பி ஓடுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அமைச்சர்களும் ஊழல் பெருச்சாளிகளாக இளைஞர்கள் கூட்டம் கருதிய அந்த நாட்டின் அரசியல்வாதிகள் விமான நிலையத்திலிருந்து தப்பித்து வெளிநாடுகளுக்கு ஓடிவிடுவார்கள், பக்கத்தில் இருக்கிற இந்தியாவுக்கு ஓடிவிடுவார்கள் என்பதற்காக விமான நிலையத்தை லட்சக்கணக்கான இளைஞர்கள் முற்றுகையிடுகிறார்கள். ஆனால் இராணுவம் முன்கூட்டியே அதை அறிந்து அங்கு சென்று அந்த விமான நிலையத்தை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இராணுவம் கொண்டு வந்திருக்கிறது. விமான போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டு விட்டது. இந்த சூழ்நிலையில இதற்கு இவ்வளவு பெரிய இளைஞர் புரட்சி வெடிப்பதற்கு அடிப்படையான காரணம் என்ன, இதுக்கு பின்னணியில் இருந்து இயங்குகிற சக்திகள் எதது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நேபாளத்துல ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் உருவாகியது. அந்த நிலநடுக்கத்துல சுதன் குருங் அப்படிங்கிற ஒருத்தருடைய மகன் இறந்து போறார். அவர் ஒரு சாதாரண ஆளு, அவருடைய மகன் அந்த நிலநடுக்கத்துல இறந்து போறார். அதனால கடும் வேதனைக்கு உட்பட்ட சுதன் குருங்கு அந்த நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்காக ஒரு அமைப்பை உருவாக்குறார். அந்த அமைப்பு வந்து இணையதளத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஹெமி நேபாளம் அப்படிங்கிறது அந்த அமைப்பினுடைய பெயர். அந்த அமைப்பு இணையதளத்தில் இயங்குகிற ஒரு அமைப்பு. அதுல வந்து கொஞ்சம் நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கொஞ்சம் பேரை அறிவிப்பு செய்து, இப்ப வந்து முகநூல்னா முகநூல்ல அறிவிப்பு செஞ்சு ஒரு குழுவை கட்டமைக்கிறாங்க இல்லையா, இப்ப வாட்ஸ்அப்ல வந்து ஒரு குழுவை கட்டமைப்பது போல இந்த ஹெமி நேபாளம் அப்படிங்கிற பேர்ல இந்த சுதன் குருங் ஒரு ஆயிரக்கணக்கான இளைஞர்களை ஒருங்கிணைச்சு நாட்டுல எங்கெல்லாம் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, வீடை இழந்து நிற்கிறார்களோ, உணவில்லாமல் யாரெல்லாம் தவிக்கிறார்களோ, உடையின்றி யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இணையதளங்களின் மூலமாக இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் உதவிகளை பெற்று அவர்களை தேடி தேடி சென்று உதவுகிற ஒரு இயக்கமா அந்த இயக்கம் உருவாகுது. சுதன் குருங் அவர்கள் மேல ஒரு வெளிச்சம், ஒரு இணையதள வெளிச்சம் பாய்ச்சப்படுது. ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா அவர் வந்து உருவாகி வர்றார்.
அப்போ இதே போல வந்து துருக்கியில வந்து ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டு துருக்கியில் இருக்கக்கூடிய மக்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட போது நேபாளத்தில் இருந்து பொருட்களை திரட்டி கொண்டு அந்த துருக்கி மக்களுக்கு உதவுவதற்கு இந்த ஹெமி நேபாள் அமைப்பை சேர்ந்தவர்கள் துருக்கியில் சென்று உதவி இருக்கிறார்கள். நிலநடுக்கத்தால் பாதித்தவர்களுக்கு உதவ வேண்டும் என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் நாடு முழுவதும் விரிவடைந்து ஆயிரக்கணக்கான இளைய பிள்ளைகளை கொண்ட ஒரு பேர் இயக்கமாக உருவாகி வருகிற போது அது அரசியலை உற்று நோக்குகிறது. நாட்டுல வேலை இல்லை, நாட்டில் படித்த இளைஞர்கள் பசியும் பட்டினியும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். முதியோர்கள் கவனி முறையான மருத்துவ உதவி இல்லாமல் பெரும் சிக்கலுக்கு ஆட்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில அரசியல்வாதிகளினுடைய பிள்ளைகள் அடிக்கிற கூத்தை அவர்கள் பார்க்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆடம்பரமான வாழ்க்கையை அரசியல்வாதிகளினுடைய பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு அட்டூழியங்களை அவர்கள் தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இந்த ஹெமி நேபாளத்தில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய படித்த படித்துவிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பார்க்கிறாங்க. மக்களை ஏமாற்றி ஊழல் செய்து லஞ்சம் வாங்கி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இவர்கள் மக்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் தொடர்ந்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் மிகப்பெரிய அட்டூழியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் வெளிநாட்டில் போய் படிக்கிறாங்க. சொந்த நாட்டு மக்கள் சோத்துக்கு வழி இல்லாம கிடக்கிற போது, பட்டினியிலும் பசியிலையும் வாடிக்கொண்டிருக்கிற போது, படித்து முடித்து விட்டு லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்கிற போது இந்த அரசியல்வாதிகளினுடைய பிள்ளைகள் வெளிநாடுகளில் கூத்தடிக்கிறார்கள் என்பதையெல்லாம் இணையதளங்கள்ல தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே வர்றாங்க. பல விவாதங்களை இணையதளங்களில் நடத்துகிறார்கள். அதற்காக ஒரு அமைப்பை அவர்கள் தொடங்குகிறார்கள். அந்த அமைப்புக்கு பேரு நெப்போ கிட்ஸ். இந்த நெப்போ கிட்ஸின் மூலமாக அரசியல்வாதிகளினுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் குறிப்பிட்டு இவர்களெல்லாம் எந்த அளவுக்கு ஆடம்பரமாக வாழுகிறார்கள், எந்த அளவுக்கு சமூகத்தில் அட்டூழியம் செய்கிறார்கள், காவல்துறையை அரசு அதிகாரிகளை எந்த அளவுக்கு மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த நெப்போ கிட்ஸ் என்கிற அந்த அமைப்பின் மூலமாக இணையதளங்களில் தொடர்ந்து பதிவிட்டு கொண்டு வருகிறார்கள். ஆதரவு பெரிய அளவுல இந்த சுதன் குருங் அவர்களுக்கு பெருகி கொண்டே இருக்கிறது. அவர் என்ன செய்யறாருன்னா, இவற்றையெல்லாம் கண்டித்து போராட்டங்களை முன்னெடுக்க ஆரம்பிக்கிறார். சரி, இப்ப அரசு வந்து கவனிக்குது. அரசுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பிக்கிட்டே இருக்கு. ஊழல் செய்கிற அரசியல்வாதிகளை, லஞ்சம் வாங்குற அதிகாரிகளை இந்த நெப்போ கிட்ஸ் அமைப்பு, இந்த ஹெமி நேபாள் என்கிற இந்த அமைப்பு கண்டிக்க ஆரம்பிக்குது. அப்ப அரசாங்கம் இதை கவனிக்குது.
ஒரு பேரலல் கவர்மெண்ட் இணையதளத்துல இயங்குது அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே அவங்க பார்க்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் பல விவாதங்கள் இணையதளங்கள்ல நடத்தப்பட்டு, யாரால அப்படின்னா இந்த சுதன் குரோங் அவர்களால பல்வேறு விவாதங்கள், பல்வேறு அரசியல் வகுப்புகள் இணையதளங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நேபாளத்தினுடைய ஒரு இணைய அரசு போல, ஒரு பேரலல் கவர்மெண்ட் போல இணையதளம் இயங்கி கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து தெரிந்து இதை தடுத்து நிறுத்தணும், இல்லை அப்படின்னு சொன்னா இது அரசுக்கு பேராபத்தா முடியும் அப்படின்னு நாட்டினுடைய பிரதமர் கே பி சர்மா ஒலி அவர்கள் முடிவு செய்யறாங்க. அதனாலதான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த ஹெமி நேபாளத்தை, இந்த நெபோ கிட்ஸ் அமைப்பை ஒழிச்சு கட்டிடணும் அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய இணையதளங்கள் அனைத்தையும் தடை செஞ்சிடறாங்க. நேபாளில் இணையதளமே கிடையாது. No Facebook, no WhatsApp, no Instagram, no X தளம் அப்படின்னு எல்லாத்தையும் அவங்க வந்து இழுத்து மூடிடுறாங்க. இப்ப இளைஞர்கள் மத்தியில இது தங்கள் மீது அரசு தொடுத்திருக்கக்கூடிய ஒரு யுத்தமாக அவர்கள் கருதுகிறார்கள். அதனால அரசுக்கு எதிராக இந்த நெபோகிட்ஸ் அமைப்பில் இருந்த இளைஞர்கள், இந்த ஹெமி நேபாள் அமைப்பில் இருந்த இளைஞர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. அந்த போராட்டத்துக்கு பேரு ஜென்ஜி போராட்டம். இந்த சென்ஜி போராட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு பிறகு பிறந்த குழந்தைகள் ஒருங்கிணைஞ்சு நாம் முன்னெடுக்க வேண்டிய போராட்டம் என்று அறிவித்து ஜென்ஜி போராட்டம் ஒரு மிகப்பெரிய அளவிலான போராட்டமா கூடுறாங்க. பல்வேறு தரப்பில் இருந்து கிராமப்புறங்களில் இருப்பவர்கள், நகர்ப்புறங்களில் இருக்கிற இளைஞர்கள், படித்தவர்கள் எல்லாரும் களத்துக்கு இறங்கி வர்றாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மோதல் அரசு தரப்புக்கும் இந்த சென் ஜி அமைப்பினருக்குமான ஒரு பெரிய போராட்டமா அது வந்து ஆகுது. இதுல இராணுவம் இறக்கி விடப்பட்டு போரா போராட்டக்காரர்களை நோக்கி இராணுவம் துப்பாக்கியால் சுடுது. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் இதுவரைக்கும் உயிரிழந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில தான் இந்த போராட்டக்காரர்கள் தங்கள் கண் முன்னே ராணுவம் தங்களுடைய தோழர்களை சுடுகிறது என்று சொன்ன உடனே கொந்தளித்து மிக பெரிய அளவிலான தீ வைப்புகளை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, கண்ணில் கண்ட அரசியல்வாதிகளை எல்லாம் அடித்து துவைக்கிறார்கள். அம்மனமா ஜட்டியோட ஓட விடுறாங்க. எவ்வளவு பெரிய ராணுவ அரண்களையும் உடைத்து கொண்டு பிரதம மந்திரியினுடைய வீட்டை தீயிட்டு கொளுத்துறாங்க, பாராளுமன்றத்தை தீயிட்டு கொளுத்துறாங்க. நெருப்பு பத்தி எரியுது, உலகம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. உச்ச நீதிமன்றத்தை தீயிட்டு கொளுத்துகிறார்கள்.
கிட்டத்தட்ட அந்த நேபாளம் நாடு என்பது இன்றைக்கு நிர்மூலமாகிவிட்டது. அரசுக்கு எதிராக மக்கள் கொந்தளித்து எழுந்தால், இளைஞர்கள் கொந்தளித்து எழுந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இன்றைக்கு நேபாளம் இருக்கிறது. மக்கள் விரோத அரசுகள், மக்களுக்கு எதிராக செயல்படுகிற அரசு எந்திரம், அதாவது பியூரோகிராட்ஸ், அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இவங்க இணைஞ்சு மக்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒரு கட்டம் வரைக்கும் தான் மக்கள் பொறுத்து கொள்வார்கள். ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க கொந்தளிச்சாங்கன்னா உங்க இராணுவம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு பாடத்தை இன்றைக்கு உலகத்துக்கு கொடுக்குறாங்க. அதை விட முக்கியமாக அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இந்த வாரிசு அரசியலை முன் வச்சு மக்களை நீங்க அச்சுறுத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா மக்கள் கொந்தளித்து எழுவார்கள் என்பதற்கு இன்றைக்கு நேபாளம் ஒரு உதாரணம். எனக்கு தெரிஞ்சு இது தமிழகத்துக்கு விடப்பட்டிருக்கிற ஒரு பெரும் எச்சரிக்கையாகவே கருத வேண்டியிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவருடைய மகன் என்பது தவிர எந்த தகுதியும் இல்லாத மதிப்புக்குரிய mk stalin அவர்கள் இன்னைக்கு அவருடைய ஆட்சி அதிகாரத்துல இந்த நிர்வாகங்கள் எல்லாம் எவ்வளவு சீர்கெட்டு கிடக்கு, மக்கள் எவ்வளவு சிக்கல்களை சந்திக்கிறாங்க, ஆசிரியர்கள் தொடர்ந்து போராடுறாங்க, துப்புரவு தொழிலாளர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முதியோர்கள் தங்களுடைய பழைய ஊதியத்தை, ஓய்வூதியத்தை திரும்ப கொடுங்கன்னு முதியோர்கள் போராடிட்டு இருக்காங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, திரும்பும் திசையெல்லாம் போராட்டமா இருக்கு. நேபாளத்தில் எப்படி வந்து இந்த சுதன் குருங் எப்படி இணையதளங்கள்ல ஒரு அமைப்பை ஒருங்கிணைத்து ஒரு நெருப்பை பற்ற வைத்தாரோ அதுபோல ஒரு நெருப்பை பற்ற வைக்கிற ஒரு அமைப்பு இங்க உருவாச்சு அப்படின்னு சொன்னா அதை விட பயங்கரமான எதிர்வினையை அரசு சந்திக்க வேண்டியிருக்கும். அப்படியான ஒரு நிலையை இன்னைக்கு வந்து mk stalin அவர்களுடைய அரசு உருவாக்கியிருக்கு. விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், மூளைக்கு மூளை சந்து கடை பொந்து கடைன்னு சாராய கடைகளை திறப்பதாக இருக்கட்டும், போதைப் பொருள்களினுடைய நடமாட்டத்தை தடுக்காம சுதந்திரமா விட்டிருக்கிறதா இருக்கட்டும், சாதிய ஆணவ படுகொலைகளை கண்டிக்க முடியாம இருப்பதாக இருக்கட்டும், கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முடியாம இருப்பதாக இருக்கட்டும், இப்படி மக்களுக்கு கேடு விளைவிக்கின்ற எல்லாவற்றையும் இந்த நிலப்பரப்பில் அனுமதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்னைக்கு வந்து mk stalin அவர்கள் மலைகளை வெட்டி எடுப்பதை அவரால் தடுக்க முடியல, மணலை அல்றை விற்கிறத அவரால் வந்து தடுக்க முடியல, இன்னைக்கு இயற்கை வளங்கள் எல்லாம் சூறையாடப்படுவதை அவரால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. இந்த சூழ்நிலையில அடுத்து அவருடைய மகன் மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்தின் முதலமைச்சராக வரப்போறாரு அப்படிங்கிற செய்தி இருக்கு பாருங்க. இந்த இளைஞர்களை இங்க இருக்கக்கூடிய எளிய மக்களை, பட்டினியும் பசியுமாக வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களை, வேலை இல்லாமல் படித்துவிட்டு திண்டாடுகிற அந்த இளைஞர்களை கோபத்துக்கு உட்படுத்தும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உதயநிதி ஸ்டாலினோட மகன் ஆஹ் இன்பநிதியும் அரசியலுக்கு வரப்போறாரு, அவர் அடுத்த ஒரு துணை முதல்வர் அப்படின்னு ஒரு செய்தியை பார்க்கிற போது இது கிட்டத்தட்ட நேபாளத்தில் அரசியல்வாதிகளினுடைய வாரிசுகள் செய்கிற அட்டூழியங்கள் போலவே இது வந்து இருக்குது. அதனால இந்த திராவிட மாடலுக்கே இது ஒரு பெரும் எச்சரிக்கையாக இருப்பதாக நான் கருதுகிறேன். அரசியல்வாதிகள் மக்களுக்கானவர், மக்களுக்கு சேவை செய்ய வர்றவங்க, ஊழலை லஞ்சத்தை கட்டுப்படுத்த முடியாதவர்களாக, ஊழல் லஞ்சத்தை தொடர்ந்து செய்கிறவர்களாக அரசியல்வாதிகள் இருக்கிற போது அவங்களுக்கு ஒன்றும் கொம்பு முளைச்சிடல. மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், மக்கள் கொதித்து எழுந்து களத்துக்கு வந்தால் அவர்களை தடுத்து நிறுத்த முடியாது. நீங்க துப்பாக்கியை வச்சு சுட்டு அவங்கள கொல்ல முடியாது, எல்லாரையும் கொல்ல முடியாது. ஆகவே ஒரு மக்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள் நாம் என்கிற உணர்வோடு அரசியல்வாதிகள் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கும் போதுதான் அந்த நாடு அமைதியாக இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா இன்றைக்கு நேபாளம் என்ன கெதிக்கு உட்பட்டப்பட்டிருக்கோ அதே நிலைதான் ஏற்படும். அதே தான் நம்ம ஒன்றிய அரசுக்கும் சொல்றோம். நீங்க உங்களுடைய பெரும் கனவாக இருக்கிற நாங்கள் இந்துத்துவ நாடாக இந்தியாவை மாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்க இருக்கக்கூடிய மாநிலங்களை எல்லாம் அழித்து விட்டு நாங்கள் இருநூறு கண்பத்துகளா மாத்துறோம், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே வரி, ஒரே வட்டின்னு நீங்க வந்து ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா இங்க அது செல்லுபடி ஆகாது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலமும் ஒரு நாட்டுக்குரிய பண்போட வந்து இருக்கு. அந்தந்த மாநிலத்தினுடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு இதையெல்லாம் இழந்து விட்டு ஒரே நாடுன்னு இந்த நிலப்பரப்பை நீங்கள் ஆக்க நினைத்தீர்களேயானால் இன்றைக்கு நேபாளத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் புரட்சி, இளைஞர்கள் புரட்சி, ஜென்சி போராட்டங்கள் இந்தியாவில் நடக்கிறதுக்கு ஒரு நிமிடம் ஆகாது. ஆகவே மக்கள் விரோத செயல்பாடுகளை தூர தூக்கி வச்சுட்டு மக்களுக்கு நல்லது செய்கிற இளைஞர்களை அறிவும் ஆற்றலும் மிக்கவர்களாக உருவாக்கி அவர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி ஒரு இந்தியன் கூட பட்டினியில் தூங்க மாட்டான் என்கிற ஒரு நிலையை உருவாக்குவதற்காக இங்க வந்து நீங்க பாடுபடணும். நீங்க வந்து மதத்தை முன்வைத்து இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களாய் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை, இந்தியர்களாய் இருக்கக்கூடிய கிறித்துவர்களை எல்லாம் நீங்கள் மக்களின் பொதுமக்களின் எதிரிகளாக முன்னிறுத்தி அரசியல் செஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா இந்தியாவும் நேபாளம் போல, இலங்கை போல, இந்தோ பங்களாதேஷ் போல மாற வேண்டிய ஒரு சூழல் உருவாகிவிடும். ஆகவே இது இந்தியாவுக்கும் ஒரு பெரிய எச்சரிக்கை, ஒரு பாடத்தை இன்றைக்கு நேபாளம் கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டுக்கும் ஒரு பெரிய பாடத்தை நேபாளம் கொடுத்திருக்கிறது. அரசு அதிகாரத்தில் இருக்கிறோம் என்பதற்காக மக்களுக்கு எதிரான அட்டூழியங்களை நீங்கள் செய்தால் இந்த மக்கள் பொறுத்து பொறுத்து ஒரு நாள் பொங்கி எழுவார்கள். இன்னைக்கு நீங்க சாதாரணமா எடுத்துங்க, துப்புரவு பணியை கொண்டு போய் நீங்க ஒரு தனியார்கிட்ட கொடுத்துருக்கீங்க. அந்த தனியார் நாற்பது வயதுக்கு மேல உள்ளவங்களை நாங்க வேலைக்கு எடுத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க. கடந்த பதினைந்து பதினாறு ஆண்டு காலமாக நீங்கள் பணி நிரந்தரப்படுத்துவீர்கள் அப்படிங்கிறதுக்காக நீங்க சொன்ன சம்பளத்துக்கு அவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள். பதினாறு வருஷத்துக்கு அப்புறமா நீங்க புதுசா ஒரு நிறுவனத்திட்ட கொடுக்கும் போது அந்த நிறுவனம் நாற்பது வயசுக்கு மேல எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டாயிரம் ரூபாய் மாச சம்பளத்துக்கு வேலைக்கு வந்து இன்னைக்கு ஒரு இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களுக்கு அந்த புதிய நிறுவனம் வெறும் பதினாறாயிரம் தான் நான் சம்பளம் தருவேன்னு சொல்றாங்க. இதையெல்லாம் உங்களுக்கு அநியாயமாக உங்களுக்கு தெரியவில்லை. அந்த மக்களை கூப்பிட்டு உங்களுக்கு காலையில சாப்பாடு போடுறோம், உங்களுக்கு வந்து நாங்க காலில் போட்டுக்கிறதுக்கு ஷூ தர்றோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்களை நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள். நீங்க ஏமாத்துறீங்க அப்படிங்கிறது அந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு நன்றாக தெரிகிறது. நீங்க மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு தெரிஞ்சு மக்கள் ஒருங்கிணைஞ்சு ஒரு அமைப்பாக திரண்டு அரசுக்கு எதிராக கொந்தளித்தால் நீங்கள் எல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிருவீங்க. உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய வசதிகள், உங்களுடைய அதிகாரம் எல்லாமும் தரைமட்டமாக்கப்பட்டு விடும். இதை நீங்க மறந்துடாதீங்க. இந்த நேபாளம் சம்பவத்திலிருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். மக்களுக்கு தீங்கு விளைவிக்கிற எதையும் அரசு அதிகாரத்தில் இருந்து கொண்டு செய்யாதீர்கள் என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுகிற சம்பவம் தான் இந்த நேபாளத்து சம்பவம். ஆகவே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் விரோத செயலில் ஈடுபடுகிற எந்த ஒரு அரசாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி, மக்களுக்காகத்தான் நீங்கள் எல்லாம். மக்கள் விரோத செயலை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா மக்கள் புரட்சி உறுதியாக வெடிக்கும். அந்த புரட்சியை உங்களுடைய அரசோ அதிகாரமோ இராணுவமோ ஒன்னும் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு உலகம் பூரா உதாரணங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி, வணக்கம்.